Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை பொங்கல் விடுமுறை நீட்டிப்பு தொடர்பாக அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் அப்டேட் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பொங்கல் விடுமுறை நீட்டிப்பு. தமிழர் திருவிழாவான பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் கோலாகலமாக துவங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து ஜனவரி பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல் மற்றும் ஜனவரி பதினேழாம் தேதி காணும் பொங்கல் கொண்டாடப்பட இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுமுறை வந்து கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினேழாம் தேதி வரை பொங்கல் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ பல்வேறு தரப்பினுடைய கோரிக்கையினை ஏற்று, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுமுறை பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருப்பாங்க. ஸோ அவங்க விடுமுறை முடிந்து மீண்டும் வந்து பள்ளி கல்லூரி வருவதற்கு சிரமம் ஏற்படும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை, உயர் கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஏற்கனவே அவங்க கொடுத்துருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஜனவரி பதிமூணாம் தேதி சனி, அதே மாதிரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை, பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல், பதினாறாம் தேதி மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி புதன்கிழமை உழவர் திருநாள். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு திரும்பிய மக்கள் மீண்டும் பணியிடங்களுக்கு திரும்புவதற்கு வசதியாக விடுமுறையினை ஒரு நாள் மட்டும் கூட்டி வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு பொங்கல் பண்டிகை விடுமுறையினை நான்கு நாட்களுக்கு, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை விடுமுறை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் வந்து பார்த்தோன்னா இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஊடகத்தலங்களில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கல் விடுமுறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வரைக்கும் விடுமுறை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரியும் கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ ஏற்படுத்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவனாசி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் அப்டேட் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.